வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண், எஸ்ஜே சூர்யா, கியாரா அத்வானி உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் கேம் சேஞ்சர். இந்த படத்தை பற்றி சுவாரஸ்யமான ஒரு தகவல் உலா வந்துட்டுருக்கு. அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம், வாங்க. சங்கர் இயக்கத்தில் ராம் சரண், எஸ்ஜே சூர்யா, கியாரா அத்வானி உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் கேம் சேஞ்சர். தில்ராஜ் தயாரித்ததில் இந்த படத்துக்கு தமன் இசையமைப்பாளராகவும் திரு ஒளிப்பதிவாளராகவும் பணிபுரிஞ்சிருக்காங்க. 2025 பொங்கல் திருநாளையொட்டி ஜனவரி 10ஆம் தேதி இந்த படம் வெளியாக இருக்குது. இந்த படத்தின் முன்னோட்டம் அண்மையில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. தமிழ்நாடு திரையரங்க வெளியீட்டு உரிமையை ராக்போர்ட் நிறுவனம் பெற்றிருக்கு. அந்த நிறுவனம் எம்ஜி எனப்படும் குறைந்தபட்ச பாதுகாப்பு அடிப்படையில் படத்தை வாங்கியிருக்கு. அவர்கள் வாங்கிய உடனேயே தமிழ்நாட்டின் விநியோக பகுதிகளில் உள்ள முன்னணி விநியோகஸ்தர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படத்தை வெளியிட முன் வந்திருக்காங்க. ஆனாலும் படத்தின் மீதுள்ள பெரும் நம்பிக்கையில் விநியோக அடிப்படையில் தமிழ்நாடெங்கும் வியாபாரம் செஞ்சுருக்காங்க. இந்த படத்தின் முன்னோட்டம் வெளியான பின்பு இந்த படத்தில் அரசியல் தொடர்பான கதை இருக்குது என்பது புலனாகுது. அது தொடர்பாக விசாரித்தா சுவாரஸ்யம் கலந்த சில வியப்பான விடயங்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த படம் தொடங்கி சுமார் 4 ஆண்டுகளுக்கு மேலாகுது. அப்போதே கதை, திரைக்கதை, வசனங்கள் ஆகியவற்றை எழுதியிருக்காங்க. அவை அனைத்தும் தற்போது ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் நடைபெறும் அரசியல் நிகழ்வுகளை ஒத்திருக்கான். பொதுவாகவே சங்கர் படங்களில் இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் என்கிற கற்பனை தான் அடிப்படையாக இருக்கும். அந்த வகையில் அவர் 4 ஆண்டுகளுக்கு முன்பு செய்த கற்பனை இப்போது நிஜத்தில் நடந்து கொண்டிருக்கு. அப்படிங்கிறதால அந்த மாநிலங்களில் இந்த படம் பெரிய வெற்றியை ஈட்டும் அப்படிங்கிறாங்க. ஆந்திர அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதே, இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, திரைக்கதையில் இருக்கும் விடயங்களை அப்படியே வைத்துக்கொண்டு வசனங்களில் தமிழ்நாட்டு அரசியலுக்கேற்ப மாற்றங்கள் செஞ்சுருக்காங்களாம். அவை இங்கேயும் நல்ல வரவேற்பை பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இன்னொரு முக்கியமான விடயமும் இருக்கான். அண்மையில் நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. அவருடைய வருகையால் தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றங்கள் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? அது தொடர்பான காட்சி மற்றும் வசனங்கள் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கான். அவற்றை வெளிப்படையாக வைக்காம நுட்பமாக பார்த்துணரும்படி வச்சிருக்காங்களாம். ஆனாலும் ரசிகர்கள் புத்திசாலிகள் என்பதால் படம் வெளியானவுடன் அவை அனைத்தும் தெரிந்துவிடும். அவை இந்த படத்துக்கு தமிழ்நாட்டிலும் பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.